ஃபர்ஸ்ட் பரிசு தட்டி சென்ற புதுக்கோட்டைக்கு புகழ் சேர்த்த கைக்குறிச்சி தமிழ்ச்செல்வன் மாடு. சூப்பரா ஆறா ஆறா முள்ளிப்பட்டி கவனமா இருக்குது. சோற கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. ஆறா ஆறா கைக்குறிச்சி தமிழ்ச்செல்வன் மாடு. மேலத்தனியூர் மேலத்தனியூர் வெள்ளையப்பன் தேவர் குறிச்சாரு அந்த மாடுப்பா. சூப்பரா ஆறா கைக்குறிச்சி தமிழ்ச்செல்வன் மாடுப்பா. ஆறா சூப்பர் சூப்பர். அலங்காநல்லூர் புகழ் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. வீரர் யாருமே பிடிக்கல, மாட்டுக்காரரே சுத்துறிய. சூப்பர் மாடியா வர்ற மாடு மேலத்தனியம் விவோ ஆரோக்கியராஜ் சார் மாடுப்பா. மேலத்தனியம் விவோ ஆரோக்கியராஜ் சார் மாடு.
மாட்டுக்காரங்க வெளியில போங்க.
அருமையான மாடு. ஒரு ஆள் பிடிச்சது. சூப்பர்யா சூப்பர் சூப்பர் அச்சனா சூப்பர் சூப்பர். ஜல்லிக்கட்டு நாயகன் கோப்பனை கோட்டை பழனியப்பன் சார் அந்த மாடுப்பா. ஒரு ஆள் பிடி தம்பி, பிடி தம்பி, தம்பி வீரரை பிடிக்கிறீரா இல்லையா தம்பி? டை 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 சூப்பர்யா அச்சனா சூப்பர் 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 சூப்பர். அழகா நல்லா படம் எடுத்துருச்சுடா, நல்ல பாம்பு படம் எடுத்துருச்சு. சூப்பர் மாடியா மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார ஏதாவது அழைப்பீங்க தம்பி. உண்மையிலே நீங்க மாடு வளர்க்க தகுதி இல்லாதவங்க, மாட்டின் உரிமையால தகுதி இல்லாத ஆளுங்க, மாடு வளர்க்க தகுதி இல்லாத ஆளுங்க.
மஞ்சள்
டை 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 சூப்பர்யா அச்சனா சூப்பர் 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 சூப்பர். கோவை திவ்யா மகுருஸ் அனல் சிவா மாடுப்பா. சூறாவளி தம்பி, சூறாவளியா வீரனன் பாத்துற ஒரு ஆள் போய் டை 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 சூப்பர்யா அருமையான மாடு, அருமையான ஒரு தம்பி, அருமையான முயற்சி விட்டா தம்பி, தம்பி வேற ஆள் தொந்தரவு பண்ணா தம்பி, வேற ஆள் தொந்தரவு பண்ணா தம்பி. அருமையான முயற்சி ஒண்ணு சூப்பர்யா ஆச்சா சூப்பர்யா அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. கீழப்பட்டு மாடுப்பா, சூப்பர் மாடு. ஒரு ஆள் புடி. அழகா அருமையான மாடு, அருமையான மாடு, சூப்பர் சூப்பர் தம்பி சூப்பர்யா அருமையான மாடு, அருமையான வீரர்.
மாட்டு
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றதுப்பா. தம்பா ஒரு ஆள் ஒரு டை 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 சூப்பர்யா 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 சூப்பர்யா. ஒரு கிளை ஒரு கிளை ஆ ஆ முள்ளிப்பட்டி காலமே வந்துருந்தா. ஒரு ஆள் ஒரு தம்பி, ஒரு ஆள் ஒரு தம்பி, தம்பி மாட்டுக்கார தொந்தரவு பண்ணாத தம்பி, மாட்டுக்கார தொந்தரவு பண்ணாத. சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. ஆகா ஆகா சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றதுப்பா. வர்ற மாடு நல்லூர் செல்வகாலைகள் குடிச்சுப்பா. சிங்கப்பூர் வாழ்நண்பன் துறை மாடு. டை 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 சூப்பர்யா ஆச்சரா சூப்பர் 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 ஆச்சரா சூப்பர் சூப்பர் சூப்பர். டை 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 தம்பி வாழ தம்பி சூப்பர்யா ஆச்சரா super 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 super. Pudugai பயமறியா தம்பிகள் செல்லப்பிள்ளை துறை மாடு கரிகாலன் மாடு மாடு வெற்றி பெற்றதுப்பா.
கணேசன் பிரதர்ஸ் சார் அந்த மாடு super. Tie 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 super மாடியா. அழகா சூப்பர் சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. விட்டு தம்பி, ஓட்டு தம்பி, விட்டு தம்பி. ஆஹா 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 ஆஹா, கண்ணு குட்டி வந்தாலும் சூப்பர்யா. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர்யா. டை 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 சூப்பர்யா. ஆச்சா சூப்பர் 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 அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் டை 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 சூப்பர்யா. அடடடட நல்லா மாட்டுக்கார வெளில போய் தம்பி, மாட்டுக்கார வெளில போய் தம்பி, ஒரு ஆள் புடி தம்பி, புடி தம்பி.
போலீஸ் ஆபீசர்
சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான முயற்சி. சூப்பர் சூப்பர் தம்பி, ஒரு ஆள் புடி தம்பி. ஆகா அருமையான ஆள் புடி. சூப்பர்யா. டை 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 சூப்பர்யா. ஆச்சரா சூப்பர் அருமையான மாடு. புதுகை பயமரியா தம்பி சார் அந்த மாடு. ஒரு ஆள் புடி. டை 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 சூப்பர்யா. ஆச்சரா சூப்பர் சூப்பர் அருமையான மாடு. மாட்டின் பேர் ரோலெக்ஸ் தான். ஒரு ஆள் டை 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 சூப்பர்யா. ஆச்சா சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீடு. பழம்புதூர் பிஆர்கே அழகர். டை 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 சூப்பர்யா. அழகர் வீட்டுக்கு வந்த மாடு சூப்பர்யா. சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. அதான் மாட்டுக்காரங்க அப்படியே டை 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 அடடடடா சூப்பர் அருமையான மாடு, அருமையான மாடு. மாட்டுக்காரர்கள் சுத்துறாங்க. வாழ்த்துக்கள் மாட்டின் உரிமையாளருக்கு. மாட்டை கூட்டிட்டு போகிற சூப்பர்யா. அச்சரா சூப்பர் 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 சூப்பர். ஒரு ஆள் பிடி தம்பி. டை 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 சூப்பர்யா. அச்சரா கேடி வெளிநாள் செல்லுமியா, கேடி வெளிநாள் செல்லுமியா. சூப்பர்யா அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. கொஞ்சம் லாங்ல இருந்து வரும், கொஞ்ச நேரம் உள்ள நின்றுச்சு மாடு. வர்ற மாடு ஏய் மாடு மாட்டை ஓட்டு. வர்ற மாடு மலைய கோயில் சுப்பர் கறி மூட்டை வியாபாரி வெள்ளச்சரி மாடு சாரா அந்த மாடுப்பா. சூப்பர்யா. டை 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 தம்பி புரி தம்பி. சூப்பர்யா. ஆசரா சூப்பர் சூப்பர் அருமையான மாடு. மாடு மாடு ஒரு ஆள் புடி. சூப்பர் யாரடா. டை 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 அடடடடா அருமையான மாடியா. ஒரு ஆள் புடி தம்பி. நொறுக்குதியா. அடடா முள்ளிப்பட்டி களமே வருதியா தம்பி. மஞ்சள் ஏரியா தம்பி.
மஞ்சள் ஏரியால, மஞ்சள் ஏரியால, மஞ்சள் ஏரியால நல்லா விளையாடுது, நல்லா விளையாடுது.
தம்பி தம்பி இந்த மாடு கவனிங்களா? மாடு வெட்டி போட்டு புடிச்சு மாடு வெட்டி போட்டு புடிச்சு போ தம்பி. கவனிங்களா தம்பி?
மாட்டப்படி, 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 மாடு.
புடிச்சு பார். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. அருமையான மாடு. டை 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 சூப்பர் மாரியா. ஒரு ஆள் புடி தம்பி, ஒரு ஆள் புடி தம்பி, ஒரு ஆள் புடி தம்பி. தம்பி வாழ பிடிக்காத தம்பி, மாடுக்கார வாழ பிடிக்காத தம்பி, தம்பி வாழ பிடிக்காத தம்பி. ஒரு ஆள் புடி தம்பி, ஒரு ஆள் புடி தம்பி. அடடா அருமையான மாடியா. முதல் மாடு முள்ளிப்பட்டி ஜல்லிக்கட்டு களை கட்டுதியா. முதல் மாடு அருமையான மாடியா. சூப்பர் மாரியா, சூப்பர் மாரியா, சூப்பர் சூப்பர். அச்சா தம்பி மாடு பிடிக்கிறீங்களா இல்லையா தம்பி? தம்பி மாடு பிடிக்கிறீங்களா இல்லையா தம்பி? ஆள் இருக்கா இல்லையா? முதல் மாடு பிடிக்க ஆள் இருக்கா இல்லையா? சூப்பர் மாடு. மாடு வெட்டி போட்டுருப்பா. மாடு வெட்டி போட்டுரு. வர்ற மாடு திருச்சி லால்குடி முல்லை கோவிந்தன் மாடு கரையாம்பட்டி பழனி ஆண்டி சார் அந்த மாடுப்பா.
வெள்ளை முறை மாடு. ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் போச்சு, ஒரு ஆள் டிஸ்டர்ப் பண்ணாத தம்பி. சூப்பர் மாடு ஆச்சா சூப்பர்யா அருமை. சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எம் டை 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 சூப்பர்யா ஆச்சா சூப்பர் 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 ஆஹா சூப்பர்யா அருமையான மாடு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி தம்பி. புடியக்காரனை பிடிக்கவே விட மாட்டேங்கிறேன் தம்பி. மாட்டுக்காரையா பாய் மாடு.
மாட்டுக்கார
ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் தம்பி. பேர் கட்டுல இருந்து பிடிக்கா. ஒரு ஆள் பிடி தம்பி. சூப்பர்யா அச்சரா சூப்பர் அருமையான மாடு.
மாட்டுக்கார பிடிக்காத தட்டி விட்டாங்க.
மாடு வெற்றி பெற்றது. சூப்பர்யா அழகா நடந்து வருதியா. ராயல் கிங்ஸ் நண்பர்கள் சார்பா அந்த மாடு பாப்பார்பட்டி முத்தாலம்மன் பி எம் கே நண்பர்கள் மாடுதா. சூப்பர்யா அழகா சூப்பர் சூப்பர். ராஜ கனவு மாடு. Tie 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 அழகா அருமையான மாடு. ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி தம்பி. ஆஹா கட்டையை நொறுக்குது தம்பி, கட்டையை நொறுக்குது தம்பி. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி தம்பி. மாட்டுக்கார தம்பி வெளில போங்க.
மாட்டுக்கார
தம்பி மாட்டுக்கார தம்பி சொல்லவே கேட்டுக்கவே வெளில போங்க தம்பி. வெள்ளை சட்டை கூட்டி போயிருங்க. மாட்டுக்கார தம்பி வெளில போங்க. ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி தம்பி. சூப்பர்யா அர்ச்சனா சூப்பர் சூப்பர் அருமையான மாடு. மாடு மாடுப்பா. ஆரிப்பட்டி செவல கஜா. ஒரு ஆள் பிடி தம்பி. டேய் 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 சூப்பர்யா அர்ச்சனா சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர். மாடு வெட்டி போட்டுதானே மாடு இல்ல தம்பி. தம்பி அங்க எங்க நிக்கிற புடிக்கார வாடி வாசல் வாங்க தம்பி. மதுரை மாவட்டம் வெள்ளையங்குன்றம் ஸ்ரீ ஆண்டிச்சாமி கோயில் மாடு கல்லாங்குத்து பாண்டியன் செல்வராஜ் வீட்டுக்கு வந்த மாடுப்பா. மதுரை மாவட்டம் வெள்ளையங்குன்றம் ஆண்டிச்சாமி கோயில் மாடு. வாடிவாசல் சூப்பர் ஸ்டார்யா, வாடிவாசல் சூப்பர் ஸ்டார் தம்பி. புடிச்சு போர், புடிச்சு போர். அடடா சூப்பர்யா வாடிவாசல் சூப்பர் ஸ்டார். அடடா புடிச்சு போர் அருமையான மாடு. மதுரை மாவட்டம் வெள்ளையங்குன்றம் ஆண்டிச்சாமி கோவில் மாடு கல்லாங்குத்து பாண்டியன் செல்வராஜ் வீட்டுக்கு வந்த மாடுப்பா. பாண்டியன் செல்வராஜ் வீட்டுக்கு வந்த மாடு. தம்பி பிடிக்க ஆள் இல்லையா? என்ன தம்பி சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. அட இப்ப போற மாடு யார் மாடு? விழா கமிட்டி போயிட்டு வாங்க தம்பி. கழுத்தை போடுங்க. வீரனா பப்போவன பாப்பா. சூப்பர்யா ஆச்சா புடி தம்பி, ஒரு ஆள் புடி தம்பி. டேய் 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 சூப்பர்யா ஆச்சா சூப்பர் சூப்பர் சூப்பர்யா ஆச்சா அருமையான மாடு, அருமையான மாடு. பப்பனாலும் சொல்லுமியா, பப்பனாலும் சொல்லுமியா. சூப்பர் தம்பி, சூப்பர் தம்பி. விட்டா தம்பி. அருமையான முயற்சி, அருமையான முயற்சி. சூப்பர்யா சூப்பர் சூப்பர். நல்லா புடிச்சுக்கோ தம்பி. இன்னும் ஒரு சுத்துக்கு நில்லு தம்பி. மாடுபுடி வீரர் வெற்றி பெற்றார். மாடு புடிச்சுப்பார். சூப்பர்யா டை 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 சூப்பர்யா ஆச்சா சூப்பர் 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 அருமையான மாடுயா. தலைவர் சூப்பர் அருமையான மாடு. டை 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 சூப்பர்யா ஆச்சா சூப்பர் அருமையான மாடு. மாடு வெட்டி வீரசிங்கம். டை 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 சூப்பர்யா ஆச்சா super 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 அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் புடு, ஒரு ஆள் புடு. டை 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 சூப்பர்யா ஆச்சா. கழுத்தை பிடிக்காத தம்பி, தம்பி கழுத்தை பிடிக்காதீங்க, கழுத்தை பிடிக்காதீங்க, காலை கட்டி போடாதீங்க. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. ஆச்சா சூப்பர். வாழ வாழ பிடிக்க சூப்பர்யா. ஆச்சா தம்பி, ஒரு ஆள் பிடிக்க தம்பி, ஒரு ஆள் பிடிக்க தம்பி. சூப்பர்யா. ஆச்சா பத்தியா பாண்டி மீனா வீட்டுக்கு வந்த மாடு போலீஸ் மாடு சூப்பர் மாடு சரி, சூப்பர் மாடியா. அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுது.